தன்னம்பிக்கை வளரணுன்னா பன்முக ஆளுமைத்தன்மை இருக்கணும். நேரத்தை வந்து மிச்ச ப பன்முக ஆளுமைத்தன்மை, அப்போ தான் உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை, பன்முக தன்னம்பிக்கை என்பது வளரும். பன்முக ஆளுமைத்தன்மைனா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வீடு, இப்போ ஒரு இன்ஜினியராக இருக்கீங்க, ஒரு வீட்டை ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக கட்டுறீங்க அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்டுறீங்க, ஒரு ரெண்டு மூணு ஃப்ளோர் உள்ள ஒரு பத்து ஃப்ளோர் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டை உங்கள் பொறுப்பில் விட்டுருக்காங்க. அப்போ இன்ஜினியர்னால் என்ன பண்ணுவார்? அந்த அதில் பல வேலைகள் தேவை. வெறுமனே செங்கல் சிமெண்ட் மட்டும் கொத்தனார் சித்தாள் மட்டுமே போதாது, அதுக்கு வயரிங் பண்ணணும். அப்போ அவங்கள போய் பார்க்கணும், அதுக்கு வந்து கதவு ஜன்னல் செய்யணும், அதுக்கு ஒருத்தரை போய் பார்க்கணும், அவங்கள வேலை வாங்கணும், அந்த வேலைலாம் ஒழுங்காக நடக்குதா, இந்த நேரத்தில் எனக்கு இந்த வேலை தேவை, இப்படி பல்வேறு வேலைகள் அங்கே நடக்கும். அப்புறம் வந்து ப்ளம்பர் ப்ளம்பர் தேவை, பாத்ரூம் டாய்லெட்டு அந்த அந்த இதெல்லாம் வைக்கணும்ல, பாத்ரூம் டாய்லெட்டுக்கான அந்த தண்ணி திறக்கிற பைப்பு இதெல்லாம் வைக்கணும், அந்த மாதிரி ப்ளம்பர் தேவை. இப்படி பல பல பேரோட முயற்சி தேவை. அப்புறம் வந்து போய் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கரண்ட்டு கனெக்ஷன் வாங்கணும், அந்த மாதிரி பல வேலைகள் இருக்கும். ஒரு வீடு கட்டணும் அல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்டணும்னா அப்போ எல்லாத்தையும் அவர் பார்த்துட்ருக்காருல, அதான் பன்முக ஆளுமைத்தன்மை. ஒரு அந்த அந்த பில்டிங்கில் வந்து கொத்தனார் சித்தாள் வெறுமனே வந்து செங்கலையும் சிமெண்டையும் வச்சு கட்டடத்தை கட்டிகிட்டு இருப்பாங்க. செங்கலை வச்சு சிமெண்ட்டை வச்சு கட்டடத்தை கட்டுவாங்க. அவங்களுக்கு அது ஒரு வேலை தான். ஆனால் அந்த இன்ஜினியருக்கு பார்த்திங்கன்னா பல வேலைகள் இருக்கும். பல வேலைகளை அவர் வந்து நிர்வகித்து கொண்டிருப்பார். அதுதான் பன்முக ஆளுமைத்தன்மை. ஆனால் அதில் உள்ள ஒரு ஆசாரி என்ன பண்ணுவார்? கதவு ஜன்னல் மட்டுமே செஞ்சிட்ருப்பார். அவருக்கு அதில் ஒரு வேலை தான். ஆனால் அந்த இன்ஜினியருக்கு பன்முக ஆளுமைத்தன்மை இருக்குது. இதில் யாருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் அப்படின்னா, அந்த ஆசாரி வந்து என்ன பண்ணுவார்? கதவு ஜன்னல் செய்வார். அவருக்கு தன்னம்பிக்கை, அவருடைய தன்னம்பிக்கையை விட பல வேலைகளை நிர்வகிக்கிறார் பாருங்கள் அந்த இன்ஜினியர். இந்த நேரத்தில் எனக்கு இது வந்தாகணுங்க, நாளை காலைக்குள்ளே எனக்கு இந்த இந்த கதவு ரெடி ஆகணும் அப்படின்னுவார். இந்த பக்கம் பார்த்தா ப்ளம்பர்கிட்ட சொல்லுவார், ஏன் இன்னும் அந்த பைப்பை நீங்கள் மாட்டலை அப்படின்னுவார். பைப்பை சீக்கிரம் மாட்டிடுங்க, அப்புறம் இது பண்ண முடியாது, வயரிங் அப்புறம் வயரிங் பண்ணுறவங்ககிட்ட போவாங்க, சீக்கிரம் இந்த வயரிங் பண்ணுறதை முடிச்சிட்டிங்களா, வெரி குட், நல்லது, இப்போ நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பல வேலைகளை செய்ய பல வேலைகளை நிர்வகிக்கிற அந்த இன்ஜினியருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஒரு வேலையை மட்டுமே செய்கிற ஆசாரிக்கு இருக்கிற தன்னம்பிக்கையை விட, ஒரு கொத்தனார் சித்தாளுக்கு இருக்கிற தன்னம்பிக்கையை விட பல வேலைகளை பல பேரை பல வேலைகளை செய்கிற பல பேரை வேலை வாங்குகிற அந்த இன்ஜினியருக்கு த தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், முழுமையாக இருக்கும், முழுமையான தன்னம்பிக்கை. அதுதான் வந்து பன்முக ஆளுமைத்தன்மைங்கிறது. அந்த பன்முக ஆளுமைத்தன்மை நிறைய பேர்த்துக்கிட்ட கிடையாது. பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக அதில் ஒருத்தர் வியா பாக்கெட் போடுற வேலையை பார்த்துட்டு இருப்பார், இன்னொருத்தர் வந்து வியாபாரம் பண்ணுற சேல்ஸ்மேனாக இருந்துகிட்ருப்பார், இன்னொருத்தர் பில் போட்டுட்ருப்பார். பில் போடுறவர் என்றைக்குமே பில் போட்டுக்கிட்டு தான் இருப்பார். பேக்கெட் போடுறவங்க அவங்களுக்கு என்றைக்குமே பேக்கெட் போடுற வேலை தான்.
ஒரு நாள் வேணால் மாற்றி விடுவாங்க. இந்த வாரம் நீ பேக்கெட் போடு, அடுத்த வாரம் நீ வந்து சேல்ஸு சேல்ஸ் கவுண்டரில் போய் நின்றுக்கோ, இன்னொருத்தர் நீ சீல் அடிக்கிற இடத்துல போய் இப்போ வெளியில் வர்றவங்கள சீல் அடிக்கிற, இன்னொருத்தர் என்ன பண்ணு சூப்பர் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வருகிற வர்றவங்களுக்கு பேக்கை வாங்கி டோக்கன் கொடு. இப்படி ஒரு வாரத்துக்கு மாற்றி விடுவாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த முதலாளி இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுவார், எல்லாரையும் வேலை வாங்குவார். நீ என்ன பண்ண, பேக்கெட் போட்டியா, நீ என்ன சேல்ஸ்மேன், நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வேலை வாங்குவார். எங்கள் சரக்குலாம் வந்துருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வேலை வாங்குகிற ஒருத்தர். எல்லாரையும் எல்லோரும் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் இவர் அங்கே பொறுப்பாக இருந்து கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பார்க்குறது. அவங்க இந்த மாதிரி பன்முக ஆளுமைத்தன்மை இதுதான் உங்களுக்கு தன்னம்பிக்கை தரும். அப்போ இங்கே நிறைய பேருக்கு வந்து தன்னம்பிக்கைங்கிறது வந்து ஒரு குறைவாக தான் இருக்குது, ஒரு ஐம்பது சதவீதம் தான் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து இப்போ சூப்பர் மார்க்கெட்னா ஒருத்தர் பில் போட்டுக்கிட்டே இருப்பார், நாள் முழுதும் பில்லு தான் போடுவார். ஆனால் அவர் உழைக்கிறாரு, பத்து மணி நேரம் கூட உழைப்பார். ஆனால் அவருக்கு அந்த தன்னம்பிக்கை வந்து பல வேலைகளை வாங்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு இருக்கிற தன்னம்பிக்கை நாள் முழுதும் ஒரே ஒரு வேலையவே செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள், அவருக்கு அவங்களுக்கு இருக்காது. இப்போ ஒரு பள்ளிக்கூடம்னா அவர் தலைமை ஆசிரியர் இருக்காருன்னா அவர் பல வேலைகளை பார்ப்பார். அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுறது, அப்புறம் வந்து அங்கே பில்லு க கையெழுத்து வாங்குறது, கணக்கு வாத்தியார் ஒழுங்காக பாடம் நடத்தினாரா, இங்கிலீஷ் டீச்சர் ஒழுங்காக பாடம் நடத்தினாங்களா, தமிழ் வாத்தியார் ஒழுங்காக பாடம் நடத்தினாங்களா, எவ்வளோ ரிசல்ட் கொடுத்தாங்க, டெஸ்ட் வச்சாங்களா இல்லையா, அப்போ அந்த இந்த பள்ளிக்கூடத்தை தூய்மை பண்ணாங்களா இல்லையா, துப்புரவு பணியாளர் வேலை பார்த்தாங்களா இல்லையா, ம் மா மாணவர்கள்லாம் சீக்கிரமாக வந்தாங்களா, மதிய உணவு என்ன என்ன சாப்பிட்றாங்க, இப்படி எல்லா வேலைகளையும் பார்க்குற அந்த தலைமை ஆசிரியர் இருக்கிற அந்த பன்முக ஆளுமைத்தன்மை இருக்குது பாருங்கள். எல்லாராலையும் தலைமை ஆசிரியராக ஆகணும்னு விரும்ப மாட்டாங்க. ஆசிரியராக இருக்கிற எல்லாருமே தலைமை ஆசிரியராக ஆக வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். ஏன்னா அதில் அவ்வளோ சுமைகள் இருக்குது. பன்முக ஆளுமைத்தன்மை எல்லா வேலையும் அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த சிந்தனையிலே இருக்கணும். மற்ற மற்ற ஆசிரியர்கள் வந்து வேலை நேரம் முடிஞ்சால் வீட்டில் வேலையை மறந்துடுவாங்க, வீட்டில் போய் வீட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு தலைமை ஆசிரியர் எப்போவும் அந்த பள்ளிக்கூட வேலையை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கணும். அதுதான் பன்முக ஆளுமைத்தன்மை. அப்போ அந்த பன்முக ஆளுமைத்தன்மைக்கு நாம் இப்போ நம்மளை பழக்கப்படுத்தணும். அப்போ தான் நமக்கு தன்னம்பிக்கை முழுமை பெறும். நமக்கு நம்ம மேலே இருக்கிற அந்த தன்னம்பிக்கை இருக்குல்ல, நம்மளை பற்றி ஒரு சந்தேகம், நாம் வந்து ஒரு திறமையான ஒரு ஆள் தானா அப்படிங்கிற இந்த கேள்விக்கு அப்போ தான் பதில் கிடைக்கும். நீங்கள் ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை நிறைந்தவராக இருந்தால் தான் நேரத்தோட அருமையே உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன சின்ன நேரத்துலையும் நம்ம, ஏன்னா பல வேலைகளை பார்க்கணும். சில நேரத்தில் ஒரு ட்ராவல் பண்ணுறோம், இந்த நேரத்தில் நமக்கு ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுறோம், இந்த நேரத்தில் நம்ம எதையாவது செய்ய முடியுமா? ட்ராவல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சும்மா இருந்துடக்கூடாது. எங்கேயா பயணம் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்துடக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த அரை மணி நேரத்தில் நம்ம என்ன வேலையை செய்ய முடியும்? நேரத்தோட அருமை அப்போ தான் தெரியும். பன்முக ஆளுமைத்தன்மை நிறைந்தவர்களுக்கு தான் அந்த நேரத்தோட அருமை தெரியும். வேலை குறிப்பிட்ட காலத்தில் இது முடிஞ்சாகணும், இந்த நேரத்தில் இந்த வேலை முடிஞ்சாகணும் அப்படின்னு எல்லாரையும் வேலை வாங்குகிற அந்த பன்முக ஆளுமைத்தன்மை.
அப்போது நேரத்தோட அருமைங்கிறது அந்த பன்முக ஆளுமைத்தன்மை நிறைந்தவர்களுக்கு தான் தெரியும். அப்போ தான் அவங்க நேரத்தை நல்லா பயன்படுத்துவாங்க. குறிப்பிட்ட நேரத்தில் இந்த நேரத்தில் நம்ம இதை முடிச்சாகணும், அதுக்கு முன்பே முடிக்கணும் அப்படின்னா அந்த வேலைகள் எப்படி எல்லா வேலைகளையும் சிறப்பாக எல்லார்ட்டையும் எப்படி வேலை வாங்குறது, குறிப்பிட்ட நேரத்திற்குள் நமது இலக்குகளை இலக்குகளை அடைந்து விட வேண்டும், அந்த குறிக்கோளை நிறை நிறைவேற்றி விட வேண்டும், அந்த லட்சியத்தை அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட அப்படி நோக்கு நோக்கத்தோட அந்த பன்முக ஆளுமைத்தன்மை உடைய அவர் செயல்படும் பொழுது இந்த நேரத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாமே, அந்த நேரத்தை ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, அந்த நேரத்தில் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாமே, இந்த மாதிரி சின்ன சின்ன பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுற நேரத்தில் ஒரு வேலையை செய்யலாமே, பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுற நேரத்தில் ஒரு மொபைல் ஃபோனில் கூட அந்த வேலை இருக்கும், அந்த நேரத்தில் அந்த வேலையை பார்க்கலாமே, இந்த நேரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் படிச்சுட்டு போகலாமே, இன்றைக்குள்ள நியூஸ் பேப்பரை படிச்சிடலாமே, அப்படி அந்த பன்முக ஆளுமைத்தன்மை இருக்குல்ல, அதுதான் வந்து நமக்கு நேரத்தோட அருமையை உணர்த்தும், தன்னம்பிக்கையை வளர்க்கும். அதனால் நீங்கள் வந்து பன்முக ஆளுமைத்தன்மை என்கிற ஒரு அனுபவத்தை நோக்கி நீங்கள் போகணும். வாழ்நாள் முழுதும் ஏதோ ஒரு வேலையில் மட்டும், ஒரு வேலையிலையும் நிறைய பன்முக ஆளுமைத்தன்மை இருக்கும். இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் தலைமை ஒரு கணக்கு ஆசிரியர் இருக்காருன்னா அவருக்கும் ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை இருக்கும். கணக்குக்குள்ளே அந்த பன்முக ஆளுமைத்தன்மை இருக்கும். அது அவர் படிக்கணும், அடுத்த நாள் நடக்க நடத்த போகிற பாடத்தை படிக்கணும், அப்புறம் அவங்களுக்கு பாடம் நடத்தணும், டெஸ்ட் வைக்கணும், அந்த பேப்பர் திருத்தணும், இப்படி இப்போ இப்படி அதுக்குள்ளே ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை இருக்கும். அது வந்து ஓரளவுக்கு தான் தன்னம்பிக்கை கொடுக்கும். அது ஒரு ஐம்பது சதவீத தன்னம்பிக்கையை தான் கொடுக்கும். ஆனால் ஒரு தலைமை ஆசிரியர் எல்லா ஆசிரியர்களையும் வேலை வாங்குவார், எல்லா பணியாளர்களையும் வேலை வாங்குவார், எல்லா வேலைகளையும் அவர் பா பார்த்துக்கணும், நிர்வகிக்கணும். துப்புரவாக இருக்கா, டாய்லெட்லாம் சுத்தமாக இருக்கா அப்படின்னு எல்லாத்தையுமே பார்க்கணும். ஒரு இன்ஜினியர், பில்டிங்கை கட்டுற ஒரு இன்ஜினியர் எல்லாரையும் வேலை வாங்கணும். மணல் வந்துருச்சா, இது வந்துருச்சா, சித்தாள் என்ன பண்ணுறாரு, கொத்தனார் என்ன பண்ணுறாரு, பிளம்பர் வந்து நேற்றே இந்த வேலையை முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வேலை வாங்குறாரு பாருங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அந்த அனுபவத்தை நம்ம எப்படி பெறுறது, நம்ம முழுமையடையணும். இந்த உலகத்தில் நம்ம அனுபவங்களால் முழுமைப்படுத்தி கொள்ள வேண்டும் நம்மை. நமக்கு அந்த மாதிரி நாம் இல்லை, நான் நாள் முழுதும் இன்னொரு இடத்துல தான் வேலை பார்க்குறேன், நல்ல சம்பளம் கிடைக்குது, ஆனால் நாள் முழுதும் நான் வந்து ஏதோ எனக்குள்ள ஒரு வேலையை தான் நான் பார்த்துக்கிறேன், இந்த பன்முக ஆளுமைத்தன்மைக்கான வாய்ப்பு எனக்கு வரவே இல்லை, இல்லை அதை நோக்கி போகணுங்கிற எண்ணமும் எனக்கு இல்லை, இதுவே எனக்கு பெரிய சுமையாக இருக்குது அப்படின்னு கூட சிலர் அந்த மாதிரி சுருக்கிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவாக தான் இருக்கும். ஒரு முழுமையான தன்னம்பிக்கை இருக்குது பாருங்கள். அந்த ஒரு முதலாளிக்கு உள்ள தன்னம்பிக்கை, ஒரு இன்ஜினியர் எல்லாரையும் வேலை வாங்குகிற ஒரு இன்ஜினியர், அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாரையும் வேலை வாங்குகிற ஒரு மேனேஜர், அவங்களுடைய தன்னம்பிக்கை, அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய அனுபவம்லாம் அது வேறு லெவல், வேறு மாதிரியானது. அதான் பதவி உயர்வு. நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற பதவி உயர்வுங்கிறது அனுபவங்கள் தான். அனுபவங்களில் நாம் பதவி உயர்வு, உயர்வான அனுபவங்களை தேட வேண்டும். ஒரு முழுமையான அனுபவங்கள் இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு நமக்கு ரொம்ப உதவும்.
நீ எனக்கு அப்படி ஒரு அனுபவம்லாம் தேவையில்லை அப்படிங்கும்போது இந்த உலகத்தை நீ முழுமையாக புரிஞ்சிக்க முடியாது. இந்த உலகத்தை பற்றிய புரிதல் நமக்கு அரைகுறையாக தான் இருக்கும். தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும். நம்ம மேலே நமக்கு சந்தேகம் இருக்கும், நம்மளால் ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாது அப்படின்னு நிறைய சந்தேகம் இருக்கும். தாழ்வு மனப்பான்மை இருக்கும். கண்டிப்பாக இந்த பன்முக ஆளுமைத்தன்மை இல்லைன்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறையும் போது அந்த இடத்துல தாழ்வு மனப்பான்மை வந்து உட்காந்துரும். தன்னம்பிக்கை குறையும் போது ஒரு வெற்றிடம் இருக்குல்ல, அந்த வெற்றிடத்தில் வந்து தாழ்வு மனப்பான்மை உட்காந்துக்கும். அதனால் அந்த தாழ்வு மனப்பான்மையை அகற்றி விட்டு அந்த இடத்துல தன்னம்பிக்கை கொண்டு வைக்கணும்னா பன்முக ஆளுமைத்தன்மை என்கிற ஒரு உயரிய அனுபவத்தை நோக்கி, ஒரு முழுமையான அனுபவத்தை நோக்கி நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் உண்மையான பன்முக ஆளுமைத்தன்மைங்கிறது எது அப்படின்னா, தினசரி நம்ம வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். அதுதான் வந்து உண்மையான பன்முக ஆளுமைத்தன்மை, இயற்கையான பன்முக ஆளுமைத்தன்மை. என்னென்னா, தினசரி நம்ம விளையாடணும், தினசரி தொழில் பண்ணணும், தினமும் ஆடணும், பாடணும், கதை சொல்லணும், குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும், காதலிக்கணும், நண்பர்களோடு ஊர் சுற்றணும், உடற்பயிற்சி செய்யணும், இப்படி உணவு சமைக்கணும், நம்ம வேலையை நாமளே செய்துக்கணும், நம்ம உணவை நாமளே சமைக்கணும், நம்ம இருப்பிடத்தை நாமே தூய்மை செய்யணும், இந்த மாதிரி விவசாயம் பார்க்கணும். இந்த மாதிரி மூணு இதில் எவ்வளோ ப பன்முக ஆளுமைத்தன்மை இருக்குது பாருங்கள். ஒருத்தர் வந்து அவருடைய உணவை அவரே சமைக்கிறாரு, அப்புறம் அவர் அவருடைய தோட்டத்துக்கு போய் விவசாயம் பார்க்குறாரு, வீட்டுக்கு வராரு, குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கிறாரு, நண்பர்களோடு பேசுகிறாரு, ஆடுறாரு, அப்புறம் ஆடல் பாடல், கவிதை, ஓவியம், அதுக்காக நேரம் செலவழிக்கிறார், அப்புறம் விளையாடுறாரு, ஒரு மணி நேரம் விளையாடுறாரு, அப்புறம் வீட்டை சு வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறாரு, அப்புறம் காதல், கு குழந்தைகள், இப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம இன்றைக்கி பாருங்கள், நம்ம விளையாடுறது கிடையாது, ஆடுறது கிடையாது, பாடுறது கிடையாது, குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது கிடையாது. நம்மகிட்ட ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை இல்லை. நமது வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்த நம்ம வேண்டான்னு விட்டுறோம், ஒரு தலைபட்சமாகவே வாழ்கிறோம். தொழில் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து வாழ்ந்துட்டுருக்கோம். படிக்கிற வயசில் உனக்கு எதுக்கு நண்பர்களோட ஊர் சுற்றுற, படிக்கிற வயசில் உனக்கு எதுக்கு காதல், காதலை தியாகம் பண்ணுறது, படிப்பு தான் முக்கியம், விளையாட்டு முக்கியம் கிடையாது, விளையாடாத படி. இப்படி நம்ம வெறுமனே ப தொழில் தான். படிப்புங்கிறது என்னது, அது படித்து முடித்தா நாளைக்கு தொழில் தான் பார்க்க போகிற. படிப்பும் ஒரு தொழில் தான். தொழில் தொழிலை பிற்காலங்களில் நீ செய்ய போகிற தொழிலுக்கான ஆரம்ப கட்ட பயிற்சி தான் அந்த படிப்பு என்பது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா வெறும் தொழிலை மட்டும் தான் பார்க்குறோம். தொழிலுக்குள்ளே பன்முக ஆளுமைத்தன்மையை பார்க்குறோம். ஒரு தொழிலுக்குள்ளே ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை தேடுறோமே தவிர ஒரு தொழிலை தாண்டி பல்வேறு அனுபவங்கள் இருக்குது, பரு பல்வேறு ஆளுமைகள் இருக்குது, ஆளுமை அனுபவங்கள் இருக்குது. ஒரு தொழிலை தாண்டி வெறும் தொழிலுங்கிறது வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையில் உள்ள ஒரு பிரிவு தான், அது மட்டுமே வாழ்க்கையாகுது. ஒரு தொழிலுக்குள்ளே நான் இதுக்கு முன்னாடி சொன்னல, ஒரு இன்ஜினியர் வந்து பன்மு இன்ஜினியரின் பன்முக ஆளுமைத்தன்மை, ஒரு தலைமை ஆசிரியரின் பன்முக ஆளுமைத்தன்மை என்பது அது ஒரு தொழிலுக்குள்ளே இருக்கிற பன்முக ஆளுமைத்தன்மை. ஒரு தொழிலுக்குள்ளே நாம் நம்மை முழுமையாக உணர்வது.
அந்த தொழிலுக்கு வெறும் அதை மட்டும் தான் பார்க்குறாங்க இன்றைக்கி. ஒரு தொழிலுக்குள்ளே தான் பன்முக ஆளுமைத்தன்மையை தேடுறாங்களே தவிர, ஒரு வேலை வேலை செய்யணும்னா ஒரு ஆறு மணி நேரம் வேலை செய்யணும், மீதம் உள்ள நேரம் வீட்டுக்கு வரணும், குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும், மனைவி மனைவி கணவனோட பேசணும், பழகணும், உடல் உறவு, காமம், கொஞ்சுறது, அப்புறம் நண்பர்களோடு ஊர் சுற்றுறது, தோழிகளோடு ஊர் சுற்றுறது, விளையாடுறது ஒரு மணி நேரம், ஆடல் பாடல், அவங்கவுங்க உணவை அவங்களே சமைக்கணும், விவ ஏதாவது மரம் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுறது, இப்படி உடற்பயிற்சி செய்வது, இந்த மாதிரி ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை எத்தனை பேர் வாழ்க்கையில் இருக்குது? இதுதான் பன்முக ஆளுமைத்தன்மை. டிவிலாம் பார்க்குறதுக்கு நேரத்தை ஒதுக்குறோமா? இது இதுதான் பன்முகம். இல்லை எனக்கு தொழில் செய்கிறதுக்கே நேரம் பத்தலை, ஏழு நாளும் எனக்கு நான் வேலை பார்க்குறேன், காலையில் போனேன்னா ச நைட்டு தான் வீட்டுக்கு வருவேன், நைட்டு தான் வீட்டுக்கு வருவேன், சாப்பிட்டேன்னா டயர்டாக இருக்கும், படுத்து தூங்கிடுவேன், எனக்கு குடும்பத்தோட நேரம் பேசுகிறதுக்கு நேரம் கிடையாது, விளையாடுறதுக்கு நேரம் கிடையாது, ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் வாய்ப்பே இல்லை, இங்கே வாய்ப்பே இல்லை, காதலிப்பதற்கு நேரம் கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறதுக்கு நேரம் கிடையாது, வெறும் தொழில். ஆனால் நான் மேனேஜர், எல்லாரையும் வேலை வாங்குகிற ஒரு மேனேஜர். தொழிலுக்குள்ளே தான் இவங்களுக்கு பன்முக ஆளுமைத்தன்மை இருக்குதே தவிர ஒரு வாழ்க்கையில் இல்லை. ஒரு வாழ்க்கையில் நீ எல்லாத்தையும், நிறைய நடைமுறைகள் இருக்குது, எல்லாத்தையும் நீ செய்கிறியா? எல்லாத்தையும் செஞ்சால் தான் இன்றைய வாழ்க்கையை நீ அனுபவிச்சிருக்குன்னு அர்த்தம். இன்றைய வாழ்க்கையை நீ அனுபவிக்கணும்னா இன்றைக்கி நீ உடற்பயிற்சி செஞ்சுருக்கணும், இன்றைக்கி நீ விளையாண்டுருக்கணும், இன்னைக்கு இன்றைக்கி நீ ஆடி இருக்கணும், பாடி இருக்கணும். இன்றைக்கி ஆடல் பாடல், ஒரு மணி நேரம் விளையாட்டு, ஒரு ம ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சி, நீச்சல் அடித்து குளிப்பது, அப்புறம் வந்து விவசாய நிலத்தில் வேலை பார்க்குறது, நண்பர்களோடு ஊர் சுற்றுவது, தோழிகளோடு ஊர் சுற்றுவது, குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பது, வயசானவங்களுக்கு உதவி செய்கிறது, அப்புறம் நிர்வாகம், வீட்டை சு தூய்மையாக வச்சுக்கிறது, உணவு சமைக்கிறது, துணி துவைக்கிறது, அவரவர் வேலைகளை அவர், அதில் ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை இருக்குது. அதுக்குள்ளே ஒரு தொழில், தொழிலுக்காக ஒரு நாலஞ்சு மணி நேரம் செலவழிக்கிறது, ஒரு ஆறு மணி நேரத்தை தொழிலுக்காக செலவழிக்கிறது. இதுதான் உண்மையான பன்முக ஆளுமைத்தன்மை. இதுதான் முழுமையான பன்முக ஆளுமைத்தன்மை. ஒரு தொழிலுக்குள்ளேயே நமக்கு ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை, அது இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் இருக்குது. பல பேரை வேலை வாங்குறது, அது பன்முக ஆளுமைத்தன்மை. பல பேருன்னா பல தொழில் செய்கிறவங்கள ஆளுமை செய்வது. ஒரு தொழிலுக்குள்ளே பல்வேறு ஆளுமைகள் ஆளுமைத்தன்மை இருக்குது. அதை விட்டு மேலே வந்தோம்னா பல தொழில் செய்கிறவங்கள நீங்கள் வேலை வாங்குறது. ஒரு இன்ஜினியர் எப்படி ஒரு பில்டிங்கை கட்டும்போது சித்தாளையும் வேலை வாங்குவார், ஆசாரியை வேலை வாங்குவார், பிளம்பரை, வயர்மேனை, வயரு வய வயரிங் பண்ணுறவரை, இப்படி பல பேரை வேலை வாங்கிட்டு இருப்பார். இது ஒரு தொழிலுக்குள்ளே இருக்கிற பல்வேறு பன்முக ஆளுமைத்தன்மை. அதை தாண்டி வெளியில் வந்தீங்கன்னா வெளியில் வந்தீங்கன்னா நீங்கள் தொழில் தினமும் விளையாடணும், தினமும் ஆடணும், பாடணும், தினமும் தொழில் செய்யணும், குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும், காதல், நண்பர்களோடு தோழிகளோடு ஊர் சுற்றணும், இந்த மாதிரி உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடு, உணவை சமைக்கணும், துவைக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும், இப்படி ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை இருக்கணும். ஆனால் அது இல்லை இப்போ.
பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வே நாங்கள் வெளியே வேலைக்கு போகல, வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்துக்குறோம், வீட்டுக்குள்ளே ஒரு வேலையை தேடிட்டு வெளியில் வேலைக்கு போகிறதில்ல. அப்போ அவங்களுடைய ஆளுமைத்தன்மை பாதிக்கப்படுது. ஆண்கள் வீட்டில் சமைக்கிறதில்ல பெரும்பாலான ஆண்கள். அப்போ அவங்களுடைய ஆளுமைத்தன்மை தொழிலோடு முடிஞ்சு போகுது. தொழிலில் தான் நான் வந்து எல்லாத்தையும் பார்ப்பேன், வீட்டுக்கெல்லாம் வந்தால் படுத்து தூங்கிட்டு டிவி பார்த்துட்ருப்பேன். அந்த மாதிரி விளையாடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கே நிறைய விளையாட்டு மைதானங்களும் இல்லை, விளையாடுவதற்கும் வாய்ப்பே இல்லை. பன்முக ஆளுமைத்தன்மை சனி நேரம் வந்தால் கூட படுத்து தூங்க தான் செய்கிறாங்க. இவங்ககிட்ட ஒரு பன்முக ஆளுமைத்தன்மையே இல்லை. பன்முக ஆளுமைத்தன்மையை வாழ்க்கையில் வளர்க்கணுன்னா நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும், உடற்பயிற்சி கூடங்களை உருவாக்கணும், நடைப்பயிற்சி செய்வதற்கு பாதுகாப்பான ச வழிகள் வழித்தடங்களை ஏற்படுத்த வேண்டும். மனித வாழ்க்கையை குடியிருப்பு பகுதியை ஒரு சுற்றுலாத்தலம் போல் மாற்றணும். வீட்டை விட்டு வெளியே கொண்டு வரணும். தினமும் ஒரு மணி நேரம் விளையாடணும். அதுக்கு பக்கத்தில் கிரவுண்ட் இருக்கணும். ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக கிரவுண்ட் இருக்கணும், விளையாட்டு கிரவுண்ட் இருக்கணும். அப்போ தான் இவங்ககிட்ட அந்த பன்முக ஆளுமைத்தன்மையை வளர்க்க முடியும். இன்றைக்கி பார்த்தா பக்கத்தில் கிரவுண்ட் எதுவுமே கிடையாது. வீட்டுக்கு வெளியில் பாதுகாப்பான நடைபயிற்சி செய்வதற்கு பாதுகாப்பான சாலைகள் வழித்தடங்கள் கிடையாது. வீட்டுக்குள்ளே முடக்கப்படுகிறார்கள் மக்கள். அதனால் அவங்கள்ட்ட ஆளுமைத்தன்மை குறை, திறமை குறையுது, இப்போ தன்னம்பிக்கை குறையுது. ஒரு வாழ்க்கையிலே ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்காங்க. ஒரு வெறும் தொழிலை மட்டும்தான் பார்க்குறாங்க, வேறு எதையுமே இவங்க செய்கிறதில்ல. ஏ வேறு எந்த வேலையுமே இவங்க செய்கிறதில்ல. தொழில் ஒரு ஒருத்தர்ட்டையும் நீ இந்த வேலையை பார், நீ சமைக்கிற வேலையை பார், நான் சம்பாதிக்கிற வேலையை பார்க்குறேன், நீ சமைக்கிற நான் சமைக்க மாட்டேன், நீ சம்பாதிக்க தேவையில்ல. இப்படி ஒரு ஒரு வேலையை தான் பார்க்குறாங்க. பல வேலைகளை பார்க்க முடியல. பல வேலைகளை நம்ம பார்க்கணும். இப்போ தினமும் விளையாடணும்னா இங்கே கிரவுண்ட் இருக்கணும், கிரவுண்டு கிடையாது. உடற்பயிற்சி பண்ணணும், அது எங்கேயோ தூரத்தில் இருக்குது, அதுக்கு மா ஃபீஸ் கட்டணும். அது கவர்மெண்ட்டே ஏற்படுத்தி ஒவ்வொரு தெருவுலையும் இருந்ததுன்னா ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக உடற்பயிற்சி பண்ணுவாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையை வந்து ஆளுமை திறன் அதிகரிக்குது. சும்மாவே இருந்த அவங்க தினசரி இப்போ வந்து ஒவ்வொரு தெருவுலையும் ஆண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம் வந்துருச்சுன்னா தினசரி விளையாடுறதுக்காக ஒரு அரை மணி நேரத்தை செலவழிப்பாங்க. அப்போது தினசரி வாழ்க்கையில் தொழிலை தாண்டி அவர்கள் இன்னொரு வேலையை அவங்க செய்கிறாங்க, இன்னொரு ஆளுமை பண்பை வளர்த்து கொள்கிறார்கள். அப்போ விளையாட்டு மைதானம் எங்கே இருக்குன்னா தினசரி ஒரு மணி நேரம் விளையாடுவாங்க. ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம் இருந்ததுன்னா தொழிலை தாண்டி வீட்டுக்கு வந்தால் ஒரு மணி நேரம் போய் விளையாடிட்டு வரலாம். இங்கே கிரவுண்ட் இருக்கணும், அதுக்கு வீட்டு பக்கத்துலேயே கிரவுண்ட் இருக்கணும், எங்கேயோ இருக்கக்கூடாது. அதுவும் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக இருக்கணும். அப்போ கூடுதலாக ஒரு ஆளுமை பண்பு. ஒவ்வொரு பழக்கமும் விளையாடுறதுங்கிற ஒரு ஆளுமை, தினமும் விளையாடுறதுங்கிறது தினமாக தினமும் நீங்கள் கடைபிடிக்கிற ஒரு ஆளுமை பண்பு, வளர்த்து கொள்கிற ஒரு ஆளுமை பண்பு. நாம் கடைபிடிக்கிற ஒவ்வொரு பழக்கமும் ஒவ்வொரு ஆளுமை. தினமும் உடற்பயிற்சி செய்கிறோமா, அது ஒரு ஆளுமை. தினமும் விளையாடுறோமா, அது ஒரு ஆளுமை.
தினமும் வந்து நடைப்பயிற்சி செய்கிறோமா, அது ஒரு ஆளுமை. தினமும் உங்கள் உணவை நீங்களே சமைச்சிக்கிறீங்களா, அது ஒரு ஆளுமை. இதுதான் பன்முக ஆளுமைத்தன்மைன்றது. பல ஆளுமை. வெறுமை இல்லை, நான் வெறுமனே வேலை பார்த்தா வீட்டுக்கு வந்தால் நான் சும்மா தான் கிடப்பேன், உடற்பயிற்சி செய்ய மாட்டேன், நடைப்பயிற்சி செய்ய மாட்டேன், விளையாட போக மாட்டேன், ஆடல் பாடல் அதுக்கு வாய்ப்பே கிடையாது, டிவி பார்த்துப்பேன், படுத்து கிடந்து டிவி பார்ப்பேன். அப்போ அவங்ககிட்ட வந்து தொழில் என்கிற ஆளுமையை தாண்டி வேறு எந்த ஆளுமையும் அவங்ககிட்ட இல்லை. அதில் பெண்கள் எடுத்திங்கன்னா நான் சமைப்பேங்க, வேறு ஒன்றும் நான் செய்ய மாட்டேன், உடற்பயிற்சிலாம் செய்ய மாட்டேன், நடைப்பயிற்சி செய்ய மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன், சமைக்க மட்டும் செய்வேன். அப்போது அந்த அந்த ஒரு ஆளுமை தான் அவங்ககிட்ட இருக்குது, பன்முக ஆளுமைத்தன்மை இல்லை. பன்முக ஆளுமைத்தன்மைக்கு நீங்கள் பழகிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு உங்களுக்கு தன்னம்பிக்கை வேறு லெவல், மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பன்முக ஆளுமைத்தன்மை தேவை. அப்போ தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும்.